இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு காலை பொழுதிலே ஆண்டவரோடு சங்கமமாக ஒன்று கூடியிருக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து அன்று தூய பேதுருவை பார்த்து, அஞ்சாதே, இது முதல் நீ மனிதரை பிடிப்பவர் ஆவாய் என்று சொன்னார். அதே வார்த்தைகளை இன்று நாங்கள் சிந்திக்கின்ற பொழுது ஆண்டவராகிய கிறிஸ்து அஞ்சாதே என்ற வார்த்தையை எங்களுக்கு நினைவுபடுத்துகின்றார். அச்சங்கள் தவிர்த்து பயங்கள் இன்றி பீதிகள் இன்றி நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். ஏனென்றால் ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களோடு உடன் பயணித்து கொண்டிருக்கின்றார், எங்களை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கின்றார் என்ற அந்த உணர்வுகளோடு எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வாழ வேண்டும். தூய பவுல் அடிகளார் அழகாக சொல்லுகின்றார், உறுதியூட்டும் இறைவனால் எனக்கு எதையும் செய்ய ஆற்றல் உண்டு. ஆற்றலை கொடுக்கின்ற ஆண்டவர், அறிவை கொடுத்த ஆண்டவர், தென்பை தருகின்ற ஆண்டவர், உறுதியூட்டும் ஆண்டவர் எங்களில் செயற்படும் பொழுது நாங்கள் எதற்கு அஞ்ச வேண்டும், எதற்காக பயங்கொள்ள வேண்டும்? ஏனென்றால் ஆண்டவர் எங்களோடு உடன் இருக்கின்றார். இந்த நிலைகளை நாங்கள் உணர்கின்ற பொழுது எங்களோடு வாழ்பவர்களுக்கும் இறை நம்பிக்கையை ஊட்டுபவர்களாக இருக்க வேண்டும். மனம் தளர்ந்து போபவர்களை, மனமுடைந்து போபவர்களை, உறுதியற்ற நிலையிலே வாழ்பவர்களை, நம்பிக்கை தளர்ந்த நிலையிலே வாழ்பவர்களை உறுதிப்படுத்த நாங்கள் முனைப்போடு செயற்பட வேண்டும். வலுவற்ற கரங்களை உறுதிப்படுத்தும் உள்ளங்களாக நாங்கள் எங்களை நாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். வலுவிழந்த நிலையிலே, எதுவும் இயலாது என்ற நிலையிலே, எங்களால் வாழ முடியாது, எங்களால் சீவிக்க முடியாது, எங்களால் எதையும் செய்ய முடியாது என்ற நிலையிலே வாழுகின்ற ஒவ்வொரு உள்ளங்களுக்கும் உறுதி ஊட்டும் உள்ளமாக, மனத்தென்பை கொடுக்கும் உள்ளமாக நாங்கள் வாழ இறைவனை பார்த்து மன்றாடிக்கொண்டே இருக்க வேண்டும். உறுதியூட்டும் உள்ளங்களாக, வல்லமையுள்ள ஆண்டவரின் பாதையிலே செல்பவர்களாக நாங்கள் வாழ இறை அருளை பெற்று இறைவழியிலே செல்ல ஆயத்தமாகவும். அன்னைமரி மூலமாக உறுதியூட்டும் உள்ளங்களாக நாங்கள் வாழ மாற அன்னைமரி மூலமாக ஆண்டவரிடம் செல்லவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக.